சிவகங்கை மாவட்டம் திருப்புவனம் பேருந்து நிலைய பகுதியில் தயாராகும் தமிழகத்தின் மிகப்பெரிய முப்பத்தி ஐந்து அடி உயர ராட்சத அருவாளை கண்டு பொதுமக்கள் வியப்படைந்தனர். நேர்த்திக்கடனுக்காக தமிழகத்தில் இதுவரை இல்லாத வகையில் முப்பத்தி ஐந்து அடி உயரம் மற்றும் ஒரு டன் எடையுடன் மிகப்பெரிய ராட்சத அருவா ஒன்றை தயாரிக்கும் பணியில் திருப்புவனம் பட்டறை தொழிலாளர்கள் ஈடுபட்டு வருகின்றனர். அருவா தயாரிப்பில் புகழ்பெற்ற திருப்புவனம் மற்றும் திருப்பாச்சேத்தி நகரங்களில் இருபதுக்கும் மேற்பட்ட அருவா பட்டறைகள் செயல்பட்டு வருகின்றன. இங்கு தயாரிக்கப்படும் அருவாக்கள் எடை குறைவாகவும் கூர்மையாகவும் இருப்பதால் தமிழகம் முழுவதும் அவை பிரபலமாக உள்ளன. ஐயனார் மற்றும் கருப்பண்ண சுவாமி கோவில்களுக்கு நேர்த்திக்கடன் செலுத்தும் பக்தர்களின் கோரிக்கைகளின் அடிப்படையில் மூன்றடி முதல் இருபத்தி ஓரு அடி உயரம் கொண்ட அருவாக்கள் பொதுவாக தயாரிக்கப்படுகின்றன. ஆனால் இம்முறை சிங்கப்பூரில் வசிக்கும் பட்டுக்கோட்டையை சேர்ந்த பக்தர் தனது குலதெய்வ கோவிலுக்காக முப்பத்தி ஐந்து அடி உயர அருவாளை ஆர்டர் செய்துள்ளார். இதற்காக திருப்புவனத்தை சேர்ந்த சந்திரசேகர் என்பவர் தலைமையில் பத்துக்கும் மேற்பட்ட தொழிலாளர்கள் கடந்த ஐந்து நாட்களாக அருவா தயாரிக்கும் பணியில் ஈடுபட்டுள்ளனர்.